Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கரடம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கூழ் செய்கிறதுக்கு நூற்றி ஐம்பது எம்எல் பிடிக்கிற டம்ளரில் நான் இட்லி அரிசி ரெண்டு டம்ளரால் எடுத்திருக்கேன். இதை இப்போ ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி அலசிக்கலாம். தண்ணி ஊற்றி இப்போ இது இட்லி கூறுற மாதிரியே ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறணும். இப்போ அரிசி நல்லா அஞ்சு மணி நேரம் ஊறிடுச்சு.
இப்போ அரிசியை கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ மாவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு நைட் இது இப்படியே இருக்கட்டும்.
இப்போ மாவு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊறிடுச்சு, புளிச்சிடுச்சு. இந்த டம்ளரால் எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். எட்டு டம்ளர் தண்ணிக்கு ஏழு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. அந்த ஒரு டம்ளர் தண்ணியை நான் மாவில் ஊற்றிக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. அதுலேருந்து கொஞ்சமாக நான் தண்ணி எடுத்துக்கிறேன். அடுப்பை அடக்கி வச்சுட்டு இது வேகமாக ஊற்றி கிண்டிடணும், இல்லைனா அடி பிடிச்சிரும். எடுத்து வச்சுருந்த சுடு தண்ணியை இந்த பாத்திரத்தில் ஊற்றி கலக்கி அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுப்பை தூண்டிட்டு கூழ் ரெடி ஆகிற வரைக்கும் நம்ம கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ கூழ் நல்லா ரெடி ஆகிட்டே இருக்குது. அதோட திக்னஸ் பாருங்கள். முன்னாடிலாம் கிண்டுறதுக்கு கொஞ்சம் சுலபமாக இருந்துச்சு. இப்போ வந்து டைட் ஆகிட்டே போகுது. நம்ம கை விடாமல் கலந்துகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். வெந்துகிட்டே இருக்குது பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. நான் போட்ட அளவுக்கு அஞ்சு நிமிஷம் ஆச்சு கூழ் ரெடி ஆகிறதுக்கு. இதுக்கப்புறம் நம்ம கை விடாமல் கலரணும் அப்படின்னு கிடையாது. இப்போ ஸ்டவ் அடக்கி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வேகட்டும். இப்போ கூழ் நல்லா ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் எப்பவுமே கூழ் செய்கிறீங்க அப்படின்னா அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா வெண்ணெய் மாதிரி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ இதை கூழில் கலந்து நல்லா கலந்துக்கணும். இப்போ இது நல்லா கலந்துக்கணும். கூழ் ஆறணும், நல்லா ஆறிடக்கூடாது. கை பொறுக்கிற சூடு வரைக்கும் ஆறணும். அதனால நான் இட்லி துணி போட்டு மூடிக்கிறேன். தண்ணி உள்ளே போகக்கூடாதுன்றனால நான் இட்லி துணி போட்டு மூடிக்கிறேன். இப்போ இது மேலே ஒரு தாம்பாளம் வச்சு மூடிக்கிறேன். நான் இன்னைக்கு தாம்பாளத்தில் அது மேலே ஒரு ஈர துணி நனைச்சி போட்டு அதில் தான் போட போகிறேன். இங்கே தாம்பாளத்தில் பாருங்கள், தண்ணி இருக்கு. இந்த தண்ணி உள்ளே போகக்கூடாதுன்னா நம்ம மேலே துணி போட்டு மூடி வச்சிருந்தோம். இப்போ கூழும் கை பொறுக்கிற சூடுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது சூடாக தான் இருக்கும். அதனால ஒரு சின்ன பாத்திரத்தில் மாற்றிட்டு அது நம்ம அதுலேருந்து எடுத்து போட்டுக்கலாம். இது மறுபடியும் துணி வச்சு மேலே பாத்திரம் வச்சு மூடிடணும். இது அளவு கம்மியாக இருக்கனால இது ஆறிட்டே இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு கையை நனைச்சிட்டு கூழ் கொஞ்சமாக கையில் எடுத்து நம்ம கரடம் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம போட்ட அளவுக்கு எனக்கு இந்த அளவுக்கு கரடம் கிடச்சிருக்கு. இது அப்படியே ஆடாமல் எடுத்துட்டு போய் மாடியில் வைக்கணும். நான் எதுக்கு தாம்பாளத்தில் போட்டு பண்ணியிருக்கேன்னா அப்போ தான் எனக்கு மாடியிலேருந்து எடுத்துகிட்டு வரதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னி ஒரு நாள் எவ்வளோ காஞ்சிருக்கு பாருங்க. இது காஞ்சிருச்சு, அதனால ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அந்த தாம்பாளத்தெல்லாம் எடுத்துடுறாங்க. எடுத்து சுருட்டி வச்சிடலாம். பூச்சி எதுவும் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு நான் அந்த மாதிரி மூடி வச்சிருவேன். இப்போ அடுத்த நாள் காலையில் இது மேலே கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கணும். இந்த மாதிரி திருப்பி போட்டு இப்போ தண்ணி தெளிச்சதை திருப்பி இந்த மாதிரி எடுத்தால் எடுக்க வரும். இப்போ நான் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு தள்ளி தள்ளி இதை வச்சு நம்ம வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். இது மூணாவது நாள். இப்போ நான் இதை வெயிலுக்கு வச்சு காய வைக்க போகிறேன். இன்னைக்கு நாலாவது நாள். இன்னைக்கு நான் திரும்ப வெயிலில் காய வைக்க போகிறேன். இப்போ இது அஞ்சாவது நாள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக காஞ்சிருச்சுன்னு. நான் உங்களுக்கு ஆட்டி காட்டுறேன் பாருங்கள்.
சவுண்ட் பாருங்கள், சூப்பராக இருக்குது. எந்த ஒரு விஷயம் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறீங்க, புதுசாக ட்ரை பண்ணுறீங்கன்னா அது அளவு கொஞ்சமாக கம்மியாக போட்டு ட்ரை பண்ணுங்கள். அது நல்லா வந்துச்சுன்னா நம்ம அப்புறம் நிறையா அளவு போட்டு செஞ்சுக்கலாம். எங்கள் எங்களால் மாடியில் காய வைக்க முடியாது அப்படின்னா நீங்கள் பால்கனியில் வச்சா கூட சூப்பராக காய்ஞ்சி இந்த மாதிரி ரெடி ஆகிடும். இப்போ நான் உங்களுக்கு வறுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பொரியுது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த ரெசிபியை ஒரு தடவையாவது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். நம்மளோட வத்தல் எவ்வளோ சூப்பராக பொரிஞ்சு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.